மொழியியல் சார்ந்த கட்டுரைகள். முதலில் பேராசிரியர் உமாராஜ் அவர்களை கட்டுரை வழங்க அழைக்கின்றேன். உமாராஜ் அவர்கள் பாரதியார் பல்கலைக்கழகத்திலே சாம்ஸ்கியின் கோட்பாட்டின் அடிப்படையிலே Tamil வேற்றுமை உருபுகள் என்ற தலைப்பின் கீழ் ஆய்வினை மேற்கொண்டு முனைவர் பட்டம் பெற்றவர். மேலும் அவர் கணினி மொழியில் பத்து ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகின்றார். அந்த கணினி மொழியிலே நல்ல திறன் பெற்றிருக்கின்றார். அதோடு செம்மொழி உயராய்வு மையத்திலே பணியாற்றி கொண்டிருந்தார். தற்போது மதுரை காமராஜர் மொழியியல் காமராஜர் பல்கலைக்கழகத்திலே மொழியியல் துறையிலே பேராசிரியராக சமீபத்தில் சேர்ந்திருக்கின்றார். அவரை தொடர் அடைவும் சங்க இலக்கியங்களுக்குமான நெறிமுறையும் என்ற தலைப்பிலே கட்டுரை வாசிக்க அழைக்கின்றேன்.
தொடரடைவு என்பது ஒரு புத்தகத்தில் அல்லது பதிப்பில் பயன்படுத்தப்பட்டுள்ள சொற்களின் அகரவரிசைப்படுத்தப்பட்ட பட்டியலாகும். இப்பட்டியலில் சொற்களுடன் அவை இடம்பெறும் தொடர்களும் குறிப்பிடப்பட்டிருக்கும். அதாவது ஒரு புத்தகத்தில் அல்லது பதிப்பிலுள்ள சொற்கள் இடம்பெறும் தொடர்கள் அனைத்தும் பெறுதல் தொடரடைவு என கூறலாம். தொடர் தொடரடைவு என்பதை விக்கிபீடியா பின்வருமாறு பொருள் கூறுகிறது. A concordance is a alphabetical list of principal words used in a book or a body of work with their immediate context அப்படின்னு சொல்றாங்க. ஆக்ஸ்போர்ட் அகராதியும் கூட இதை பத்தி சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, an alphabetical list of words, especially the important ones present in the text, uh, usually with citation of passage concerned, origin from Latin concordia அப்படின்னா அக்ரியான் அப்படிங்கிற இதை சொல்லுது. அதுக்கப்புறம் வந்து இந்த கன்கார்டன்ஸ் டூல் அப்படிங்கிறதும் கன்கார்டன்ஸ் பற்றியான விவரங்கள் வந்து ஷேக்ஸ்பியர், பைபிள், குரான், பிற மொழிகளில் உள்ள நூல்களுக்கெல்லாம் வந்து இருக்கு. ஆனால் நம்ம சங்க இலக்கியங்களுக்கான இதில் தொடரடைவு இல்லை. அது வந்து தொடரடைவு இல்லைனாலும் சொல்லடைவு வரைக்கும் பண்ணியிருக்காங்க. தொடரடைவு ஏன் பண்ணல அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அந்த தொடர்களை மாத்திரம் கொடுத்தாலும் கூட போதும். அதற்கான காரணங்கள் என்னன்னு தெரியல. அதனால சங்க இலக்கியங்களில் தொடரடைவுல பண்ணக்கூடிய இருக்கும்போது என்னென்ன சிக்கல்கள் வரும் அப்படிங்கிறத பத்தி இந்த கட்டுரை விவாதிக்கிறது. அதுக்கடுத்தது இந்த தொடரடைவுனால என்ன பயன் அப்படிங்கிறதும் தெரியணும். ஒன்று வந்து ஒரு சொல் இலக்கிய பதிப்புகளில் எத்தனை முறை வருகின்றது என்பதை தரவத்தின் மூலம் அறியலாம். இந்த கன்கார்டன்ஸ் பண்ணாதான் நம்ம வந்து தரவகம் கார்பஸ்க்கு வந்து ஒரு முக்கியமான இது ஒரு டூல். அந்த கார்பஸ்ன்னு சொல்ற தரவகத்துக்கு வந்து அது இருந்தாதான் நம்ம ஒரு சொல் இலக்கிய பதிப்புகள் எத்தனை முறை வருகிறது அப்படிங்கிறத ஃப்ரீக்குவன்சி கவுண்ட் அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது வந்து ஒரு சொல் அதன் தொடரியல் சூழலுக்கேற்ப பொருள் மாற்றம் பெறுவதை தரவகத்தின் மூலம் அறியலாம். பொருள் இப்போ வந்து அகங்கிற வார்த்தை கல் அக அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு மாதிரியும், அக நாடு அப்படிங்கிற இடத்துல சில பொருள் மாறுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது வந்து இந்த தரவகம், இந்த கன்கார்டன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமா தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி மொழியியல் விதிகள், கோட்பாடுகள் சரியானவைதானா என்பதை தரவகத்தின் மூலம் அறியலாம். மொழியியல் விதிகள்னா இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு பிலீஃப் என்னன்னா, நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இது வரைக்கும் இது வந்து நம்ம கிராமர்ல வந்து கிராமர் டீச்சிங்ல வந்து நம்ம வந்து காம்பவுண்ட், அதாவது காம்ப்ளெக்ஸ் சென்டென்சஸ் தான் அதிகமா இருக்கு அப்படிங்கிற ஒரு கோட்பாடை தமிழ்ல இருக்கு அப்படிங்கிற ஒரு கோட்பாடை கொண்டு வந்தாங்கன்னா அப்படி இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தரவத்தின் மூலமாக நம்ம வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸா சொல்லலாம். எவ்வளவு வகையான காம்ப்ளெக்ஸ் சென்டென்சஸ் இருக்கு, எவ்வளவு வகையான சிம்பிள் சென்டென்சஸ் இருக்கு, எவ்வளவு வகையான காம்பவுண்ட்ஸ் இருக்கு அப்படிங்கறது முழுமையாக நம்ம கோட்பாடுகளை வந்து சரிபார்ப்பதற்கு, துல்லியமாக கணக்கிடுவதற்கு இந்த தரவகங்கள் பயன்படுகிறது. அதுக்கப்புறம் வரலாற்று முறை இலக்கணம், வரலாற்று முறை அகராதி தயாரிப்பதற்கும் தரவகம் பயன்படுகிறது. வரலாற்று முறை இலக்கணம் ஹிஸ்டாரிக்கல் கிராமர் அது தயாரிப்பதற்கும் இந்த கன்கார்டன்ஸும் அந்த தரவக கார்பஸ்ங்கிறதும் மிகவும் முக்கியமானது ஒன்று. அதே மாதிரி அகராதி தயாரிப்பதற்கும் வரலாற்று முறை அகராதி, ஹிஸ்டாரிக்கல் டிக்ஷனரிஸ், இது வரைக்கும் அந்த மாதிரியான டிக்ஷனரிஸ் எல்லாம் நம்ம தமிழுக்கு வரல. அதுக்கு இந்த மாதிரியான அடிப்படையான தொடரடைவு பணிகள் எல்லாம் முடிச்சாதான் நம்மளால அதெல்லாம் பண்ண முடியும். ஹிஸ்டாரிக்கல் கிராமர், ஹிஸ்டாரிக்கல் டிக்ஷனரிஸ் இதெல்லாம் பண்றதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கிறது. இந்த கன்கார்டன்ஸ் பண்ணாதான் நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போக முடியும். அடுத்தது வந்து சீர், உருபன், சொல், தொடர் முதலியவற்றை பிரிக்க பயன்படும் கருவிகளை உருவாக்குவதற்கும் தரவகம் பயன்படுகிறது. இந்த சீர், உருபன் இதெல்லாத்தையும் பிரிச்சாதான் நம்ம வந்து டெக்ஸ்ட் டு ஸ்பீச் சொல்றோம் இல்லையா, பேச்சு மொழியிலிருந்து எழுத்து மொழிக்கும், எழுத்து மொழியிலிருந்து பேச்சு மொழிக்கும் நம்ம செய்யக்கூடிய பணிகளை வந்து அசையாவோ சீராவோ இல்லை உருபன் அடிப்படையிலையோ அதெல்லாம் பண்ணாதான் இந்த மார்பலாஜிக்கல் ஜெனரேட்டர் அதெல்லாம் பண்றதுக்கு இது பயன்படும் அப்படிங்கிறது. அதாவது இதெல்லாம் பிரிக்கிறதுக்கு இந்த தரவகம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கருவியா இருக்கிறது. அதுக்கப்புறம் வேர் சொல் ஆய்வு, பல்வேறு அகராதிகள், பொருட்களஞ்சியங்கள் தயாரிப்பதற்கும் இந்த தரவகம் பயன்படுகிறது. அடுத்து வந்து கல்வி நுட்பவியல், மொழி நுட்பவியல் துறைகளிலும் மென்பொருள் தயாரிப்பதற்கான சொல் திருத்தி, இலக்கண திருத்தி, பேச்சு மொழியிலிருந்து எழுத்து மொழி, எழுத்து மொழியிலிருந்து பேச்சு மொழி, இன்னும் பிற மென்பொருள்கள் தயாரிப்பதற்கும் இந்த தொடரடைவும் இந்த தரவகம் சொல்ற இதெல்லாம் நமக்கு மிகவும் உபயோகமா இருக்கு. இந்த அடிப்படை பணிகளை நம்ம வந்து தமிழுக்கு முடித்தாதான் இந்த பிற பணிகளை வந்து நம்ம ஹிஸ்டாரிக்கல் கிராமரோ, வரலாற்று முறை இலக்கணமோ, வரலாற்று முறை இதையோ நம்ம வந்து சிறப்பாக செய்ய முடியும்.
அப்படிங்கிறது. இது வந்து இந்த பயன்களை வந்து சொல்லியிருக்கேன். அந்த தொடரடைவுனால என்ன பயன்கள். அப்போ அந்த மாதிரியான உருவாக்கம், தொடரடைவு அந்த மாதிரி உருவாக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணா என்னென்ன சிக்கல்கள் வரும் நமக்கு. அது வந்து ஒரு சிக்கல் வந்து சொல் அந்த பிரிக்கிற முறையில வந்து சிக்கல்கள் வரலாம். அதான் நாங்க அது தயாரிக்கும் போது அந்த மாதிரியான எது சொல் எது சொல் ஆகாது அப்படிங்கிற ஒரு இது, இதுதான் ஒரு தொகையெல்லாம் சேர்ந்ததெல்லாம் ஒரு சொல்லா, இல்ல இது தொகையெல்லாம் பிரிச்சு தர்றதா. ஏன்னா கணிப்பொறிக்கு நம்ம கொண்டு போகும்போது தெளிவான ஒரு இதை அதுக்கு சொல்லி ஆகணும். ஒன்னா இதை வந்து செந்தமிழ்ல வந்து சேவடின்னு வந்ததுன்னா சே பிளஸ் அடியா சேவடியா அப்படிங்கிறது தெளிவா அதுக்கு சொன்னாதான் அது வந்து இண்டெக்ஸ் பண்ணும்போது லிஸ்ட் பண்ணும்போது சரியான முறையில பண்ணும். ஸோ அந்த பிரிப்பு முறையில உள்ள சிக்கல்களை மாத்திரம் இந்த ஆய்வுக்கு ஆய்வு கட்டுரைக்கு எடுத்திருக்கேன். அதுல வந்து வேற்றுமை உருபுகள், எண்ணுமைகள், சாரிகைகள், அளபெடுத்து வரும் சொற்கள், அன்மொழி தொகை, கூட்டு வினை சொற்கள், பகுதி பொருள் விகுதி ஆகியவற்றை பிரித்து கொடுக்க வேண்டுமா இல்லையா, இல்ல கொல்யானை, விரிகதிர் போன்ற வினைத்தொகைகளையும் செம்மொழி, செங்கதிர் போன்ற பண்பு தொகையிலும் அவ்விடம் இவ்விடம் போன்ற சுட்டு பெயர்களையும் சால உரு போன்ற உரி சொற்களையும் பிரித்து தர வேண்டுமா என்பது போன்ற சிக்கல்கள் அந்த தரவகம், அதாவது கன்கார்டன்ஸ் தொடரடைவு உருவாக்கும் போது இந்த சிக்கல்கள்லாம் வந்தது. செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்துல இந்த பணியாற்றும் போது இந்த மாதிரி சிக்கல்களுக்கெல்லாம் தீர்வு காணணும், ஒரு கைட்லைன்ஸ் ஃப்ரேம் பண்ணணும்னு நாங்கள் பேராசிரியர் பாரா சுப்பிரமணியம் அவர்களும் பே மாதையன் அவர்களும் அமர்ந்து ஒரு வரைமுறையை உருவாக்கியுள்ளார்கள். அதன் தொடர்ச்சியாக தான் இந்த கட்டுரையை நான் உருவாக்கியுள்ளேன். அப்புறம் வந்து இதுக்கு முன்னால் இந்த சிக்கல் சொல்லுவதற்கு முன்னால இதற்கு முன்னால் யாராவது பணியாற்றி இருக்கிறார்களா இந்த மாதிரியான விஷயங்கள்ல அப்படிங்கிறதையும் சொல்ல வேண்டியது இருக்கு. ஒன்று வந்து மொழியியல் அடிப்படையிலான சொல் பிரிப்பு முறை வந்து நிறைய பேர் பணியாற்றுகிறார்கள். ஒன்று வந்து தனித்துறையாக தமிழகத்தில் மொழியியல் ஒரு தனித்துறையாக தோன்றி வளர்ந்த காலத்தில் சங்க இலக்கியங்களுக்கான சொல்லடைவுகள் உருவாக்கப்பட்டன. புறநானூற்றுக்கு வாயை சுப்பிரமணியமும், பதிற்று பத்துக்கு ச அகஸ்திலிங்கமும், பரிபாடலுக்கு சோனா கந்தசாமியும், நற்றிணைக்கு காமாட்சிநாதனும், பத்து பாட்டிற்கு ராமசுந்தரமும், கலித்தொகைக்கு டி ஆண்டியப்ப பிள்ளையும்.